கேதார்நாத்தில் இருக்கும் 3 அமானுஷ்யங்கள். இது நிறைய பேத்துக்கு தெரியாது. உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா தென்னாட்டுடைய சிவனை போற்றின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அதிசய குந்து. இது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு உருளை இடத்துல ஒரு ஓட்டை தான் இருக்கும். அந்த ஓட்டைகள் வந்து அதிசய தண்ணீர் கிடைக்குது. இதை எல்லாருமே ஒரு சின்ன பாட்டிலில் வாங்கிட்டு போறாங்க. இந்த தண்ணீர் சிவன் வாழும் கைலாய மலையிலிருந்து டைரக்டா இந்த இடத்துக்கு வருதாமா. இன்னொரு கருத்துப்படி உள்ள அங்க சிவனுக்கு பண்ணக்கூடிய அந்த அபிஷேக தண்ணீர் தான் இந்த இடத்துக்கு வருதுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அப்படி அபிஷேகம் பண்ற தண்ணீர் எல்லாமே பூவாசம், அந்த அபிஷேக பொருட்கள் எல்லாமே கலந்து தான் வரணும். ஆனால் இங்கே வர தண்ணீர் ரொம்ப ரொம்ப தூய்மையாக கண்ணாடி மாதிரி வருது. இந்த கோயிலுக்கு பின்னாடி இந்த ஓட்ட தண்ணீர் இந்த கோயிலுக்கு வர 99% பேருக்கு தெரியாது. ரெண்டாவது பலருக்கும் தெரியாது, இங்க இருக்கிற மூலவர் சிவலிங்கம் எரும மாட்டோட முதுகுதானு. பாண்டவர்கள் சிவனை தேடி அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த கேதார்நாத்துக்கு வரும்போது அந்த இடத்துல ஒரு எரும மாடு நின்றுருக்கும். ஸோ அந்த மாடை பார்த்துட்டு சிவன் நினச்சி கண்டுபிடிச்சு அவங்க பக்கத்தில் வரும்போது அந்த மாட்டோட முதுகு அப்படி லிங்கம், அதாவது சுயம்பு லிங்கமாக மாறிடும். அதுக்கப்புறம் பாண்டவர்கள் அந்த லிங்கத்தை வணங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி வணங்கப்பட்ட லிங்கம் தான் இந்த எரும மாட்டோட அந்த முதுகு லிங்கமாக இருக்கு. மூணாவது அதிசயங்கள், கேதார்நாத்தில் மிகப்பெரிய இயற்கை சீற்றம் வந்து இருக்கிற எல்லா இடத்தையுமே அழிச்சது. ஆனால் இந்த கேதார்நாத் கோயில ஒரு சின்ன டேமேஜ் கூட பண்ண போச்சு. அதுக்கு முழுக்க காரணம் வந்தது இந்த கல்லு தான். இந்த கோவில் மேலே பட வேண்டிய வெள்ளம், நிலச்சரிவுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த ஒரு கல் தடுத்து இந்த கோயிலையே பாதுகாத்திருக்கு.